Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு அருகே லாரி மீது கார் மோதி விபத்து ஏற்பட்டதில் 3 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்கலாம். ஆனந்த், வணக்கம். இந்த விபத்துக்கு என்ன காரணமாக சொல்லப்படுகிறது? மேலும் அந்த 3 பேர் பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க. வேறு யாரேனும் அதில் பயணம் செய்தார்களா? தகவல்கள்.
கண்டிப்பாக, அதாவது ஒசூர் அலசநத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் வந்து இந்த அதிமுக முன்னாள் கவுன்சிலர் முனிகிருஷ்ணன். இவர் தனது நண்பர்களுடன் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் அருவிக்கு
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வந்து பாத்தீங்கன்னா வந்து வீடு திரும்பும் போது இவர்களுடன் காரில் வந்து பாத்தீங்கன்னா அதே பகுதியைச் சேர்ந்த சீனிவாஸ், பசவராஜ், மஞ்சுநாத் மற்றும் சந்திரப்பா ஆகிய 5 பேர் வந்து இந்த காரில் வந்து பயணம் செய்துள்ளார்கள். இன்று வந்து பாத்தீங்கன்னா வந்து மகேந்திரமங்கலம் அடுத்த ஜிட்டாண்டள்ளி தேசிய நெடுஞ்சாலை பிரிவின் வந்தபோது வந்து தடுப்பு சுவரில் வந்து பாத்தீங்கன்னா இந்த எதிர்பாராத விதமாக நின்று கொண்டிருந்த லாரி மீது வந்து பாத்தீங்கன்னா தடுப்பு சுவரில் மோதி இருக்கிறது. இதில் வந்து காரை வந்து ஓட்டி வந்தவர் முன்னாள் கவுன்சிலர் முனிகிருஷ்ணன் சம்பவ இடத்திலே உடல் நசுங்கி வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த முனிகிருஷ்ணன் உடலை வந்து மீட்டு காவல்துறையினர் பிரேத பரிசோதனைக்காக பாலகோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த காரில் பயணித்தவர்கள் பலத்த காயங்களுடன் 108 ஆம்புலன்ஸ் மூலம் மீட்டு பாலகோடு அரசு மருத்துவமனையில முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்பு மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில சீனிவாசன் மற்றும் பசவராஜ் ஆகிய இருவரும் வந்து பாத்தீங்கன்னா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து குறித்து வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையின் முதற்கட்ட விசாரணையில் இவர்கள் மது போதையில் வந்தனா என்று காவல்துறையினர் வந்து முதல்கட்ட விசாரணை வந்து நடத்தி வருகின்றனர். இந்த தடுப்பு சுவரில் மோதி உயிரிழந்த 3 பேர் உயிரிழந்த சம்பவம் பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை வந்து ஏற்படுத்தியுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி. அடுத்த ஒரு முக்கிய செய்தி பார்க்கலாம்.